கீர்த்தனா, சுனில்பா, கீர்த்தனா கொஞ்சம் தண்ணி எடுத்துருவா. வடல வடல கொஞ்சம் தண்ணி எடுத்துருவா. இங்கே பாத்ரூம் கதவை சாத்தி விட்டு தண்ணி எடுத்துருவா. சுனில போய் பால் வாங்கிட்டு சொல்லு, தலை வலிக்குது. ஹாய் அண்ணா, நான் அந்த இது ஏ லைக் போடுங்க தமிழ் செல்வனா, நான் இது கொடுக்குறேன், ஸ்பேனர் கொடுக்குறேன். ஹாய் தங்கச்சி, ஸ்டேட்டஸ் சூப்பரா. தங்கச்சிமா ஃபரியோ நல்லா இருக்கேன். கோவிந்தராம் அண்ணா அண்டு ஃபேமிலி எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க தங்கச்சி? சுரேஷ் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் மூணு மணிக்கு லைவ் போடலான்னு நினச்சேன், வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன். First like. How are you? உங்கள் பாசமான அண்ணன் வந்துட்டேன். ஹாய் சோஃபி,
அவன் போக மாட்டானாமா?
ரேவதி. ஐயோ லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. என்ன நிறைய மெம்பர்ஷிப் இருப்பாங்க போல. மெம்பர்ஷிப்லாம் யாருமே இல்லை. என்ன மாலை வணக்கம் சோபியா தங்கச்சி, வணக்கம். Best friend Simson, Simson message பார்த்து தண்ணி குடிச்சதுல போயிடுச்சு. சிம்சோன் எப்படி இருக்க சிம்சோன்? நல்லா இருக்கியா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஃபோன் நம்பர் அக்கா. நமஸ்தே. ஹாய் அக்கா. ஸ்மைல் அண்ட் ஃபார் you அக்கா. பூபால் பெஸ்ட் ஃப்ரெண்ட் வணக்கம் வணக்கம். சாப்பிட்டாச்சா தங்கச்சி? ஹாய் அக்கா, வணக்கங்க. வணக்கம் கார்த்திக், சுந்தரம், பிரகாஷ். சாப்பிட்டாச்சா தங்கச்சி? நீ எந்த ஊர் அக்கா? நான் திருப்பூர்.
கொஞ்சம் அர்ஜென்ட் பீஸ்ன்னு சொல்லி வேலைக்கு போயிட்டு இப்போ தான் ஒடியாந்தேன். ஒடியாந்தோடனே ஹாய் அக்கா, ஹாய் அண்ணி, ஹாய் ஹாய் சூப்பர் அக்கா, thank you Prakash குட்டி. Good evening, good evening. Hi aunty, அக்கா அழகா இருக்கீங்க, thank you. Dharshini Priya, ம் இப்போ நல்லா கிளியராக இருக்கு. ஓகே, இயற்கை அழகுக்கு ஒரு லைக், thank you. Hi அக்கா, அக்கா நேம் லவ் you. வேலைக்கு போகிறீங்களா? ஆமாம், இப்போ தான் வந்தேன். மத்தியானம் போயிட்டு இப்போ தான் ஓடியாரு. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நானும் ஈரோடு தான் அக்கா. அப்படியா? நான் திருப்பூர். எப்படி இருக்கீங்க?